ரெடி.
நிலம் நீர் காற்று உன் நண்பர்களா மாற்று, உன்னை போல நேசிக்கணுமே, அதை மாசில்லாம காக்க வேணுமே, அதை மாசில்லாம காக்க வேணுமே. கடல் ஆறு ஏரி குளம் எதுவானாலும் உயிர்கள் வளர்க்கும் சக்தியாகுது, அதில் வாழும் உயிர்கள் முக்தி அடையுது, அதில் வாழும் உயிர்கள் முக்தி அடையுது. வறண்ட மண்ணில் பசுமை தரும், வாட்டும் வெயிலில் குளிர்ச்சி தரும். வறண்ட மண்ணில் பசுமை தரும், வாட்டும் வெயிலில் குளிர்ச்சி தரும். மழையின் பெருமை நாம் அறிவோமே, அதை வரவழைக்கும் கடமை செய்வோமே, அதை வரவழைக்கும் கடமை செய்வோமே. உப்பு தண்ணி கூட நல்ல நீரா மாத்தும் மண்ணின் மழையின் பெருமை நாம் அறிவோமே. நீராதாரம் காக்க புறப்படுவோமே, நீராதாரம் காக்க புறப்படுவோமே. நிலம் நீர் காற்று உன் நண்பர்களா மாற்று, உன்னை போல நேசிக்கணுமே, அதை மாசில்லாம காக்க வேணுமே, அதை மாசில்லாம காக்க வேணுமே. மண்ணில் விழும் விதைகளெல்லாம் அழிவது இல்லை, கருவறையா நிலமும் மாறுது, அந்த விதைகள் வளர்க்கும் தாயா மாறுது. மண்ணில் விழும் விதைகள் எல்லாம் அழிவது இல்லை, கருவறையா நிலமும் மாறுது, அந்த விதைகள் வளர்க்கும் தாயா மாறுது. மனித உறவு மறைஞ்சு போகும், மண்ணு மட்டும் நிலைச்சிருக்கும். மனித உறவு மறைஞ்சு போகும், மண்ணு மட்டும் நிலைச்சிருக்கும். மழையின் பெருமை நாம் அறிவோமே, அதன் வளம் பெருக உழைச்சிடுவோமே, அதன் வளம் பெருக உழைச்சிடுவோமே. நீர் நிலம் காற்று உன் நண்பர்களா மாற்று, உன்னை போல நேசிக்கணுமே, அதை மாசில்லாம காக்க வேணுமே, அதை மாசில்லாம காக்க வேணுமே. நன்றி.